Oh கோழியல் செய்யும் கொடுங்கூர்டன் செய்யும் செய்யும் குமரேசர் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல தமிழ் மாத ராசிபுரன் மாசி மாத ராசிபுலன்களை சொல்ல இருக்கிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி திதி வருகிறது பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை அமாவாசை திதி வருகிறது கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார் இது ஆட்சி வீடவருக்கு மூலத்திரி போன ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க இதால் இருபத்தி ஏழு வருஷம் வருஷங்கட்சி தான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவார் அவர் அப்போது இங்கே இருபத்தி ஏழு வருஷம் கட்சி வராதுன்னு சொன்னால் அப்போ அவர் நல்லது செஞ்சு தானே ஆகணும் சூப்பராக இருக்கும் இல்லையா எப்படிங்க அவர் ராசியில் வந்தால் மந்தால் ஏழுற சனி வந்துடுது அப்படின்னா ஏழ்ற சனி வந்துடுதுன்னு மற்றவங்களாம் பயப்படலாம் நீங்கள் மகர கும்ப ராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை நல்லதே நடக்கும் ஒரு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு செட்டில் பண்ணிட்டு போயிடும் இதான் வாழ்க்கை இதான் குடும்பம் இதான் வேலை இதுதான் உத்தியோகம் அப்படிங்கிற ஒரு நிரந்தர தன்மை ஏற்பட்டுவிடும் அதே நேரத்தில் ஒரு வீடு வாசல் பூமி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போகும் இதுதான் இந்த சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம் எப்பவுமே இந்த ராசியில் சனி இருந்தால் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போ இந்த கும்ப ராசி என்பர்கள் ஏற்கனவே உழைப்பை நம்பக்கூடியவர்கள் நல்லா உழைப்பாங்க ஆனால் இப்போ ராசியில் சனி பகவான் இருந்தால் பத்தாம் வீட்டை பார்ப்பாங்க பத்தாம் வீட்டை யார் ஒருவருக்கு சனி பார்த்தால் ஆடூர் பண்ணணும் மேலே எல்லாம் வேலை பார்க்க முடியாது ஹார்ட் ஒர்க்கு எட்டு அவர் டியூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் சின்சியாரிட்டி டெடிகேஷன் எல்லாம் இருந்தால் தான் முடியும் வேளாண் மின்க்கெல்லாம் இருக்க முடியாது அப்போ பத்தாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ இன்புட்டு கண்டிப்பாக இருக்கும் அதிக உழைப்பு இருக்கும் அப்போ அதிக உழைப்பு இருந்தால் அதுக்கு தகுந்த வருமானம் இருக்கத்தானே இருக்கும் சிறப்பு தானே அது தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் சிறப்பாக இருக்கும் ஏழாம் இடத்ததிபதி சூரியன் ராசியில் வந்து அமர்ந்து ஏழை பார்க்குறாரு சூரியனுக்கு சனி ஆகாது என்று என்று சொன்னாலும் கூட அவர் ஏழு குடையவனாகி ஏழை பார்த்துடுறார் அப்போ என்ன அப்படி ஏழாம் வீட்டையும் குரு பார்க்குறார் அப்போ திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் கூட்டுத் தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் இந்த ராசியில் பிறந்த நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த மாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அருமையாக இருக்கும் ரெண்டில் ராகி நல்லதே செய்வார் கெடுதலும் பண்ணுவார் மூணில் குரு நல்லதே பண்ணுவார் முக்கால் சுகம்னு சொல்லுவாங்க உபஜயஸ்தானம் அடுத்தது அவர் பார்வை பலம் வேறு இருக்குது அவர் வந்து ஏழாம் வீட்டை ஒன்பதாம் வீட்டை பதினோராம் வீட்டை பார்க்குறதால நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நிறைய ப்ளஸ் இருக்குது குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார் எக்ஸ்டென்ட் பண்ணுவார் குடும்பத்தை இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வாடகைக்கு இருக்கிறீங்க அந்த வாடகை வீட்டை மாற்றி இன்னொரு வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு போகிறீங்கன்னா அங்கே ஏழாயிரம் கொடுத்துருப்பீங்க வாடகை இங்கே பன்னெண்டாயிரம் கொடுப்பீங்க பெரும்பான்லத்தை கொடுப்பார் இந்த ராகு நீங்கள் அதை சமாளிக்கவும் முடியும் அந்த அளவுக்கு குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார் குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார் குடும்பத்தில் பண வரவு அதிகரிக்கும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க அப்போ இந்த ராகு பகவான் அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜனனகால அதை படி இப்போ நல்ல தசாபுத்தி போயிருக்குன்னு சொன்னால் இந்த ராகு வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஜனனகால தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையை நெகட்டிவாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ ரெண்டாம் இடத்துல ராக இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் பழகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கும்ப ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சிக்குடைய புத பகவான் ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறார் குலதெய்வத்தின் அனுகிரகம் பிளஸ்ஸிங் நூறு சதவீதம் திவ்யமாக கிடைக்கும் பிள்ளைகளுடைய உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி அதுவும் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போது ரெண்டில் ராக் இருந்தால் குடும்பத்தில் சண்டை வரும் பிரச்சனை வரும் பிரிவினை வரும் குடும்பத்தை விட்டு பிரியணும் அப்படின்னு ஒரு நிலை கூட வரும் அப்போ நம்ம வெளிநாடு போயிட்டோம் இல்லை வெளி மாநிலம் போயிட்டோம்னு சொன்னால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனங்க ஆகணும் அப்போ அது ஒரு மாதிரியான பிரிவினை அது பிரிவினையே கிடையாது வேலைக்காக போகிறோம் அப்போது நீங்கள் வெளிநாடு போகிறீங்க வெளி மாநிலம் போகிறீங்க வேலைக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க ஏதோ ஒன்று கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லுவோம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்க அதாவது கூட்டு தொழில் கூட்ட பா பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுவீங்க அப்படி பண்ணும் பட்சத்தில் உங்கள் இருக்கும் உங்களுக்கும் உங்கள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் ஆதாயம் பிறக்கும் கணவன் மனைவி அதாவது குடும்பத்தில் தான் சண்டை வரும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் கிட்ட பார்த்து பேசுங்கன்னு சொன்னோம் ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஏன்னா கணவனுக்கு ஏழாம் இடம் மனைவி மனைவிக்கு ஏழாம் இடம் கணவன் அப்போ ஏழாம் இடம் குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால் அப்போது கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்ல சந்தோஷமாக ஒத்துருக்கு ஒத்துருக்கு விட்டு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இடத்தில் கேது இருக்கிறார் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் தப்பே நடக்காது நம்மக்கிட்ட தப்புப்பா அப்படி தலை மீறி தவறி தப்பு ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிரச்சனை ஹெவியாயிடும் சிறை தண்டனை எட்டாம் இடங்கிறது சிறை தண்டனை கோர்ட்டு கேஸு வம்புன்னு வழக்கம் வரும் நீங்கள் உங்களுக்காக தப்பு இல்லை உங்களுக்காக பிரச்சனை இல்லை போ கோ கோன்னு போகணுனாலும் அடுத்தவங்களுக்காகவாது போக வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு வரும் அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அதிலேயும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப காஷியஸாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும் அடுத்தது குரு பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு ஒன்பதில் பார்வை அப்படின்னா சிறப்பாகவே இருக்கும்னு அர்த்தம் ஒன்பதாம் வீட்டு யார் ஒருவனுக்கு குரு பார்த்தால் அது பாக்கியமான ஒரு சூழல் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை ஈசல்யூ டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே கடவுளுடைய அனுகிரகத்தால் திவ்யமாக க கண்டிப்பாக கிடைக்கும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வயசு காரணம் சின்ன வயசாக இருந்தால் உயர்கல்விக்காக வெளிநாடு போவீங்க இல்லை படித்து முடிச்சுட்டீங்க நீங்கள் கம்பெனியில் உங்களை அனுப்புவாங்க உத்தியோகத்துக்கு அனுப்புவாங்க இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் வெளிநாடு போகலாம் நீங்கள் எதற்காக வெளிநாடு சென்றாலும் சரி அது வந்து நல்ல ஒரு அல் உயர்கல்விங்கிறது ரொம்ப சிறப்பு ஒன்பதாம் இடம் இல்லை ரொம்ப சிறப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நல்லா ஆராய்ச்சி கல்வியெலாம் நல்லா தீசிஸ்லாம் அட்டன் பண்ணி ரொம்ப சக்ஸஸாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலர் இதெல்லாம் இல்லைங்க ஆன்மீக பயனும் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் நான் போயிட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே தான் சந்தோஷம் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார் பத்தாம் இடத்தை வேறு கிரகங்கள் பார்க்குதான்னா இல்லை அப்போ சனி பகவான் பத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட வருமானம் வருதே இல்லை அது வேறு விஷயம் செகண்ட்ரி ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் வழக்கமாக பத்து மணிக்கு திறக்கிறோம் இப்போ அதே பத்து மணிக்கு திறந்தாலும் மூடுறது ராத்திரி பத்து மணிக்கு மூடுறதுங்கிறது ப பதினொன்று பன்னெண்டு கூட ஆகிடும் ஆனால் வ நல்ல இதுவாகுதா வருமானம் வருதான்னா வருமானத்தை பற்றி பிரச்சனை இல்லை ஆனால் அதிகமாக உழைக்கிறீங்கன்னு தான் பிரச்சனை அப்படி ஒரு நிலை இருக்கும் மற்றபடி வருமானம் வருமானம் பதினோராம் இடத்த குரு பார்க்குறாரு அப்போ கண்டிப்பாக வருமானம் வந்து தானேங்க ஆகணும் இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப சின்சியாரிட்டி டெடிகேஷன் ஹார்ட் ஒர்க் இருந்து கூடுதலாக பண்ணி நேரத்தை ஒதுக்கி வேலை பார்க்குறீங்கன்னும் போது அதுக்கு தகுந்த ஒரு ரெமினரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் எண்ணிய செயல் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வீட்டில் மூத்தவங்க இருந்தால் மூத்தவங்களால் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் சுக்கரன் இருக்கிறார் அப்போது பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் அவங்க என்ன வீட்டுக்கு உண்டான வெளியே இருந்து வாங்குவாங்க பிள்ளைகளுக்கு துணி நகை நட்டுன்னு வாங்கி வாங்குவாங்க செவ்வாய் இருக்கிறாருன்னா அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லை சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும் சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் எதா பிரச்சனை வரலாம் மருத்துவ செலவு கூட வைக்கலாம் சுப செலவும் பண்ணலாம் அசுப செலவும் இருக்குது சுப செலவுங்கிறது சகோதரருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றது செலவு அவருக்காக எதுவும் நல்லது செய்கிறது சுப செலவு இந்த மருத்துவ செலவுங்கிறது அசுப செலவு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கும்பராசிக்கு மாசி பதினாலு மாசி பதினஞ்சு மாசி பதினாறு சந்திராசம நாட்கள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் கேஷ் டிரான்சேக்ஷன் வச்சுக்காதீங்க வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னேன் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நாள் மிகையாகாது